ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட விஷயத்தையும் ஆன்மீக விஷயத்தையும் தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றி எதை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றி எதை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சு பலன் பெறுங்க. அதாவது தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2025 ஆண்டு நடந்துகிட்ருக்கு. இந்த ஆண்டில் தற்போது ஆங்கில மாதத்தில் ஐந்தாவது மாதமான மே மாதமானது பிறந்து நடந்துகிட்ருக்கு. ஒன் ஆஃப் the 12 ஆங்கில மாதத்தில் இந்த ஐந்தாவது மாதம் மிக முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான மாதம் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்களும் நிறைய முக்கியமான விஷயங்களும் வரக்கூடிய ஆன்மீக நாட்களும் இருக்குது. அதனால் இந்த மே மாதம் ரொம்ப முக்கியமான மாதமாக கருதப்படுது. இந்த மே மாதத்தில் அப்படி ஒரு அதிரடியான நாளானது வர இருக்குது. அது என்னைக்குன்னா மே உடைய 26ஆம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விசுவாச வருடத்துடைய ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய 12ஆம் நாள் கிழமை அன்னைக்கு திங்கக்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன எச்சரிக்கையான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாளில் அமாவாசை திதியானது வருது. வைகாசி மாதத்தில் திங்கக்கிழமை வரக்கூடிய அமாவாசை. இந்த அமாவாசை சக்தி வாய்ந்த அமாவாசை. இந்த அமாவாசையில் ஏற்படக்கூடிய கிரகங்களுடைய மாற்றங்கள் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்குங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கன்னி ராசிக்கார நேயர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த அமாவாசையிலிருந்து என்ன பலன் நீங்கள் பெறுவீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ அமாவாசை பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க, அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. அதே போல் இந்த அமாவாசையில் நீங்கள் பரிகாரங்கள்லாம் வந்து செய்யணும். வாழ்க்கையில் நமக்கு நடக்கக்கூடிய எல்லாத்துக்குமே காரணமே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்கள் நமக்கு நல்லது செய்வதற்கு ஃபஸ்ட்டு முன்னோர்களை வந்து கேட்கும். உங்களோட ராசிப்படி இது நடக்கும் அப்படிங்கிறத வந்து நவக்கிரகங்கள் சொன்னாலும் அதை நடத்திணுமா வேணாமாங்கிறத டிசைட் பண்ணுறது முன்னோர்கள் தான். ஸோ முன்னோர்களுடைய ஆசி பெற நாம் இந்த மாதிரி அமாவாசை வரக்கூடிய நாள் அவங்கள வந்து மெயினாக வழிபாடு வந்து செய்யணும். அவங்கள வழிபாடு செய்தாவே நமக்கு பாதி கஷ்டம் வந்து தீரும். சரி வாங்க, இப்போ உங்களோட ராசிக்கு இந்த அமாவாசையிலேருந்து என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத பார்க்கலாம். ஸோ கன்னி ராசிக்காரங்க உத்தர 2, 3, 4 பாதம், அஸ்தோ சித்திரை 1, 2 பாதம் இதில் பிறந்தவங்க வீடியோ பாருங்கள். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். கிரகநிலை இந்த அமாவாசையில் என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய ரணருண ரேகஸ்தானத்தில் சனி ராகு இருக்கிறாரு. கலஸ்தரஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறாரு. அஷ்டமஸ்தானத்தில் சூரிய புதன் இருக்கிறாரு. பாக்கியஸ்தானத்தில் குரு இருக்கிறாரு, சந்திரன் இருக்கிறாரு. லாபஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறாரு. அயனசயன போகஸ்தானத்தில் கேது இருக்கிறாரு. இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு வள வரப்போகுது. இந்த மாதிரி கிரகநிலைகள் வரக்கூடிய அடிப்படையில் உங்களுக்கான பலன்கள் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. கன்னிராசி உத்தர 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. உங்களோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாத அமாவாசையிலிருந்து உறவினர்களுடைய வகையில் தவிர்க்க முடியாத சுப செலவுகளை சுமப்பதற்கு நேரும். முக்கியமான பயணமும் முக்கிய பிரமுகர்களுடைய சந்திப்பும் நிறைய உங்களுக்கு உண்டாகும். அது உங்களுடைய எதிர்காலத்துக்கு நல்ல அஸ்திவாரமாக இருக்கும். சிலர்லாம் நீங்கள் கூட்டு முயற்சியில் இறங்குனீங்கன்னா லாபங்கள் வந்து உங்களுக்கு தேடலாம். சிலர் குடும்பத்தினரோடு கூட்டு சேர்ந்து தொழில் செய்தீங்கன்னா லாபமானது பார்க்கலாம். இந்த மாதிரி பல அதிசயங்கள் உங்களுக்கு நடக்கும். அப்புறம் பிள்ளைகளுடைய தேவையை பூர்த்தி செய்ய முற்படுவீங்க. உறவினர்களுடைய வருகையானது உங்களுக்கு இருக்கும். பெண்களுக்கு எடுத்த காரியங்கள் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். சாதுரியமான பேச்சு உங்களுக்கு வெற்றிக்கு உதவியாக இருக்கும். மாணவர்களாக இருக்கிறவங்க நல்ல பாடங்களை நன்கு படித்தீங்கன்னா மற்றவர்களுடைய மதிப்புக்கு ஆளாக முடியும். திறமையான செயல்பாடுகள் வெற்றிக்கு உதவியாக இருக்கும். அதனால் திறமையாக செயல்படணும். ஸோ உத்தர 2, 3, 4 பாதங்களில் பிறந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து பலன்கள் இந்த மாதிரி கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட் அஸ்தம்ல பிறந்த கன்னிராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அஸ்தம்ல பிறந்த கன்னிராசிக்காரங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். அஸ்தம்ல பிறந்த கன்னிராசிக்காரங்க உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த மாத அமாவாசையிலிருந்து ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். தொழில், வேலை, உத்தியோகம் ஆகியவற்றால் வெற்றியானது அடைய முடியும். சேமிப்பு கூட நீங்கள் அடைய முடியும். உங்களுடைய உழைப்பும் நம்பிக்கையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு முழுமையான பலனையும் திருப்தியும் வந்து தரும். எதிர்ப்பும் இடையூறும் ஒரு புறம் இருந்தாலும் உங்களுடைய தன்னம்பிக்கையால் தைரியத்தால் அவற்றை போராடி எதிர்த்து நின்று வெற்றி கொள்வீங்க. அதற்கு உங்களுக்கு தைரியமானது கிடைக்கும். அப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரம் தொடர்பாக பணிகளில் இருக்கக்கூடிய தடங்கல்கள்லாம் உங்களுக்கு நீங்கும். சாதுரியமான பேச்சு வியாபார விருத்திக்கு கை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அலுவலக பணி தொடர்பாக அலைய வேண்டிய சூழ்நிலை நேரிடும். குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் சரியாகும். கணவன் மனைவிக்கிடையே நிறைய விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் நன்மை உண்டாகும். அதனால் நிறைய விட்டு கொடுத்து செல்லணும் என்பது உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அஸ்தமில் பிறந்தவங்க இப்போ நான் சொன்ன இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அடுத்ததாக சித்திரை 1, 2 பாதங்களில் பிறந்த கன்னிராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாத அமாவாசையிலிருந்து கடமைகளை காப்பாற்றணும் என்பது சொல்லப்படுது. பொருளாதாரத்தில் பிரச்சனை இருக்காது என்றாலும் வைத்திய செலவு, வீண் விரய செலவு தவிர்க்க முடியாததாக இருக்கும். அதனால் சில சமயம் விரக்தி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஜாதக தசபுக்தியை அனுசரித்தீங்கன்னா தேவையான பரிகாரங்களை செய்து கொள்வதால் மனதில் ஆறுதலும் நம்பிக்கையும் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கும் உண்டாகும். தொழில் வியாபார உத்தியோகத்தில் பிரச்சனைகள் இருக்காது. இருந்தாலும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஏற்றத்தாழ்வு பார்க்காம எல்லாரிடமும் சமமாக பழகணும். அந்த குணம் உங்களுக்கு வேண்டும். கொடுத்த வாக்கை காப்பாற்றி நன்மதிப்பு பெறுவது உங்களுக்கு இருக்கு. பணவரவு திருப்திகரமாக இருக்கு. மனதில் ஏதேனும் டென்ஷன் மட்டும் உண்டாகலாம். உடற் சோர்வுகள் நிறைய வரலாம். முயற்சிகள் செய்ய செய்ய சாதகமான பலன் கிடைக்கும். புதிய நபர்களுடைய அறிமுகம் அவர்களால் உங்களுக்கு நன்மையும் உண்டாகும். வீடு வாகனம் தொடர்பான செலவுகள்லாம் குறையும். வழக்கு விவகாரங்களில் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா வழக்கு விவகாரங்களில் நிறைய பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி சித்திரை 1, 2 பாதங்களில் பிறந்தவங்க கவனமாக செயல்படணும். ஸோ கன்னிராசிக்காரங்க உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த அமாவாசையிலேருந்து என்ன பலனை பெறுவீங்க அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா பரிகாரம் ஒன்று சொல்ல போகிறேன். ஆன்மீக ரீதியாக இந்த நாளில் இந்த பரிகாரம் நீங்கள் செய்யணும். இந்த வைகாசி அமாவாசையில் இந்த 3 தானங்கள் உங்கள் கையால் செய்து விட்டால் போதும், 7 ஜென்ம பாவங்கள் தீரும். அது என்னங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். அது என்னங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. இதை செய்யும்போது நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்க. அமாவாசை என்றதுமே நம்ம நினைவுக்கு வருவது பித்ருக்கள் வழிபாடு. அடுத்ததாக செய்ய வேண்டியது குலதெய்வத்தின் வழிபாடு. இந்த 2 வழிபாட்டையும் சரிவர அமாவாசை தினத்தில் யார் செய்து வருகிறீங்களோ உங்களுடைய குடும்பத்திற்கு நிச்சயம் கடுமையான கஷ்டங்கள் வராது. இது எல்லாருமே நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம். இந்த டைம் திங்கட்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய அமாவாசை பித்ருக்களுக்கு கொடுக்க வேண்டிய திதி தர்ப்பணங்களை தவறாமல் கொடுத்து விடுங்க. குடும்பத்தோடு சேர்ந்து குலதெய்வத்தையும் நினைத்து வழிபாடு செய்யுங்க. சரி, இது பொதுவாக நீங்கள் அமாவாசை தினத்தில் செய்ய வேண்டிய ஒரு வழிபாட்டு முறை. இன்னும் நம்மளுக்கு தெரியாத ஒரு விஷயம் இருக்குது. இந்த விஷயங்களை எல்லாம் தாண்டி நம்ம ஒரு சில விஷயங்களை இந்த அமாவாசை நாளில் செய்வதன் மூலம் செய்த பாவங்கள் குறையும் என்று சொல்லப்படுது. அந்த வரிசையில் இந்த அமாவாசை தினத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய 3 தானங்கள் என்ன என்பதை இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அமாவாசை அன்னைக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது அகத்திக்கீரை வாங்கிறது தான். அகத்திக்கீரையை வாங்கி அதை பசுமாட்டிற்கு தானமாக கொடுக்கணும். அப்புறம் ரெண்டாவதாக இந்த நாளில் தானமாக கொடுக்க வேண்டியது வாழைப்பழம். வாழைப்பழத்தை வாங்கி அதையும் பசுமாட்டுக்கு தானமாக கொடுக்கணும். ரெண்டுமே கொடுத்தாலும் தவறு கிடையாது, ஒன்று கொடுத்தாலும் தவறு கிடையாது.
இதை கண்டிப்பாக செய்யணும். இதை தவிர இன்னும் 2 பொருட்கள் சேர்த்து வாங்கி பசுமாட்டுக்கு தானம் கொடுக்கணும். அது மேலும் மேலும் நல்ல பலனை கொடுக்கும். அது என்ன பொருள் அப்படின்னா பச்சரிசி வெல்லமும். ஸோ இந்த 3 பொருட்களை தாங்க பசுமாட்டுக்கு தானமாக கொடுக்கணும். இதை கொடுத்தீங்கன்னா உங்களோட தலையெழுத்து நிச்சயம் மாறும். ஸோ கன்னிராசிக்காரங்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் இதுதாங்க. உங்களோட ராசிக்கு பரிகாரம் என்ன, உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலன் அனுபவிப்பீங்க அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் கன்னி ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை பார்த்து பயனடையட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.